இன்றைக்கி ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டான தக்காளி சட்னி தாங்க பண்ண போகிறோம். இது டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, சுவை பயங்கரமாக இருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டியில் இது நம்ம எண்ணெய் ஊற்றி பூண்டு ஒரு பத்து இருபது பல் பூண்டுங்க, சின்ன வெங்காயம் ஒரு இருபது பல் சின்ன வெங்காயங்க, இது போட்டு நல்லா வதக்குறோம். இது வதங்கினோடனே நம்ம அடுத்து வந்து தக்காளி தாங்க போட போகிறோம். இது நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு இதை நல்லா வணங்க விட்டுருங்க. வணங்கிறப்ப மூணு தக்காளி. இதே மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த சட்னி எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி மூணு தக்காளி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, அடுத்து வந்து பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா இருந்தால் ஒரு நாலஞ்சு போட்டுருங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்குங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இதை நல்லா வதக்கி விடணுங்க. ரொம்ப ஹையில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து இன்னொரு பா அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கிறோம். நம்ம தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் மூடி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இட்லி பாத்திரம் அந்த கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இது மாவு ஊற்றிடலாங்க. தட்டில் வந்து மாவு ஊற்றிக்கிறோம். நம்ம சூடாக வந்து இட்லி சாப்பிட்டு நைட்டுக்கு காலையில் இப்படி பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சுக்கலாம், டின்னருக்கும் வந்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். தக்காளி சட்னி இந்த இட்லிக்கு செம்ம அட்டகாசம், தோசைக்கு எல்லாத்துக்குமே, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகணுங்க. நம்ம பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு இங்கிட்டு நம்ம இந்த அடுப்பில் வந்து தக்காளி வெங்காயத்தை வதக்கிக்கலாம். கூட உப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வதக்கிறோமோ அந்தளவுக்கு சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசம் எதுவும் இருக்காது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த அளவுக்கு வணக்கிக்கணும். நம்ம வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல வெங்காயமும் தக்காளி தக்காளி வந்து தண்ணி பிரிஞ்சு அந்த சதை பகுதியில் அப்படியே நல்லா இதாகும், மசியணும். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் ரெண்டு சில்லு தேங்காய் போடணுங்க. அப்படின்னா தான் சட்னிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சுங்க. இந்த பக்கம் இட்லி ரெடி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு க இதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாங்க. தாளிப்பு கொடுத்துடலாம் அந்த சட்னிக்கு. கடுகு போட்டுட்டோம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். தீயை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, தெறிக்குது. அவ்வளோதான். இதை சட்னியில் எடுத்து கொட்டிக்கலாங்க. தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு. இதே அளவு இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி வந்திருக்கு. இங்கே பாரு, இட்லியா மல்லிகைப்பூவானே கன்ஃபியூசன் ஆகிற அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்திருக்கு. டேஸ்ட்டு பட் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சட்னிக்கு இட்லி.